அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ விநாயகர் போற்றி, குருவே சரணம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, குரு பார்வை கோடி நன்மை தரும் அப்படின்ட்டு நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ குரு பார்வை வந்து கோடி நன்மை தருமா அப்படின்ட்டா அது உண்மையா பொய்யான்னு கேட்டீங்கன்னா அப்படி சொல்ல முடியாது, சரிங்களா? அது சில இடங்கள்ல அந்தந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி மாறுபட்டு கோணங்கள்ல வந்துட்டு வேலை செய்யும். எப்பவுமே குரு பார்வை வந்து கோடி நன்மை தரும் அப்படிங்கிறதால பொய்யான விஷயம், சரிங்களா? ஸோ அது எப்படிங்கிறத பார்க்கலாம், சரிங்களா? குரு வந்துட்டு பாத்தீங்கன்னா அமர்ந்த இடத்தை பொறுத்து, அவர் வாங்கின நட்சத்திரத்தை பொறுத்து வந்துட்டு அவர் வந்து பார்வை செய்வார். இப்போ உதாரணத்துக்கு நான் போட்டிருக்கேன். உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா குரு வந்து கடகத்துல, அதாவது சந்திரனுடைய வீட்டுல வந்து இருக்காரு. ஸோ சந்திரனுடைய வீட்டுல வந்துட்டு குரு இருக்கும்போது அவர் வந்துட்டு வாங்கின சாரம் புனர்பூசம், அதாவது சுயசாரமா இருந்துச்சு அப்படின்னா அவருடைய பார்வை நீங்க சொல்ற மாதிரி நல்ல விதமா இருக்கலாம், சரிங்களா? இருந்தாலும் சந்திரனுடைய வீடு அப்படிங்கிறனால அவர் வந்து அந்த மனசுக்குள்ள அந்த எண்ணம் இருந்தாலும் வந்துட்டு அதை வெளியே காட்டிக்க மாட்டார், அந்த மாதிரிதான் இருக்கும், சரிங்களா? இதே வந்துட்டு பூசம் அப்படின்னு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், சனியோட நட்சத்திரம் வாங்கி கடகத்துல சந்திரனுடைய வீட்டுல உட்காந்து குரு பாக்குறாரு அப்படின்னா அவருடைய பார்வை வந்து மோசமா தான் இருக்கும், சரிங்களா? மோசமான பார்வையா தான் இருக்கும். அது நம்ம அவர் பார்வை செய்யற இடத்துல இருக்கிற கிரகங்களை பொறுத்து அது மாறுபடும். இதே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆயில்யம், அதாவது சந்திரனுடைய வீட்டுல, அதாவது பெண் அப்படின்னு கூடிய சொல்லக்கூடிய சந்திரனுடைய வீட்டுல, அதாவது தாய்மை அடைந்த பெண் அப்படின்னு சொல்லக்கூடிய சந்திரனுடைய வீட்டுல உட்கார்ந்து குரு பகவான் ஆயில்யம் நட்சத்திரம், காதல்காரனுடைய ஆயில்யம் நட்சத்திரம் வாங்கி பார்வை செய்யும் போது அவர் எந்த இடத்த பார்க்கிறாரோ அந்த இடத்துல வந்துட்டு இவர் பார்த்தீங்கன்னா காதல் பார்வையா பார்ப்பார், சரிங்களா? இந்த பூசம் வாங்கியிருந்தா மோசமான பார்வையா பார்ப்பாரு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா புனர்பூசம் அவருடைய சுயசாரத்தில் இருக்கும்போது வந்து நல்ல பார்வையா பார்ப்பாரு, மனசுக்குள்ள அந்த தாட் இருக்கும். பட் இந்த இடத்துல இருந்து ஆயில்யம் நட்சத்திரம் வாங்கும்போது வந்து புதன் காதல்கார கிரகம், ஸோ அது அவருடைய நட்சத்திரம் வாங்கி பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா காதல் பார்வையா பார்ப்பார். ஒரு உதாரணத்துக்கு வந்து சொல்லணும் அப்படின்ட்டா, இப்ப ஆசிரியர், குருன்னா ஆசிரியர்னு உங்களுக்கு தெரியும் இல்லையா? ஸோ இந்த குரு பகவான் வந்துட்டு இந்த ஆசிரியர் அப்படின்னு சொல்லக்கூடிய குரு, இப்போ பள்ளியில வந்து படிக்கிற மாணவர்கள் இருக்காங்க. அவர் வந்துட்டு ஒரு ஒரு பெண்ணை பார்க்குற அந்த ஆசிரியர் வந்துட்டு அவர் எந்த மாதிரி நினைச்சு அந்த பெண்ணை பார்க்கறாரு அப்படிங்கிறது அந்த ஆசிரியருக்கு தான் தெரியும். இப்ப நீங்க நிறையவே கேள்விப்பட்டிருப்பீங்க, பள்ளி மாணவியை வந்து சீரழித்த ஆசிரியர் அப்படின்னு இருக்கு இல்லையா? ஆனா எல்லாருமே ஆசிரியர் தான், நல்ல ஆசிரியர்கள் இருக்காங்க, கெட்ட ஆசிரியர்கள் இருக்காங்க. ஆனா எல்லாத்துக்கு பேரும் ஆசிரியர் தான் இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி இந்த அந்த அவரோட மனநிலை எந்த மாதிரி இருக்கு அப்படிங்கிறத குறிப்பிடுறதுதான் இந்த நட்சத்திரம். அவர் எந்த வீட்டுல இருக்காரு அப்படிங்கிறத பொறுத்து. இதே குரு வந்துட்டு இடம் மாறி இப்ப வந்துட்டு பாத்தீங்கன்னா சூரியன் வீட்டுல இருந்தா அதுக்கு தகுந்த மாதிரி வந்து செயல்படுவார். சந்திரன் வீடு அப்படிங்கிறனால அவரோட மனநிலை வந்து எந்த மாதிரி இருக்கு அப்படிங்கறத அவரோட நட்சத்திரத்தை வச்சு அவருடைய பார்வை வச்சு நம்ம எடுக்க முடியும். ஸோ இப்படிதான் வந்துட்டு எப்பவுமே வந்துட்டு குரு பார்வை கோடி நன்மை தரும் அப்படின்னு எடுக்க முடியாது, எடுக்கக்கூடாது. குரு வந்துட்டு பாத்தீங்கன்னா ஒரு அவருக்கும் எல்லா வேலையும் செய்வார், உயிரை எடுப்பாரு, விபத்து ஏற்படுத்துவாரு, ஆஹ் இந்த மாதிரி காதல் இந்த மாதிரி விஷயங்களை செய்வாரு. அவரும் எல்லா வேலையும் செய்யக்கூடிய, அவர் இருக்கிற இடம் அவரோட நட்சத்திரத்தை பொறுத்து இது மாறுபடும். நன்றி.